எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தஞ்சை பெரிய கோவிலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். பதினொன்றாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிகப்பெரிய சிவன் கோவில் இந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் தான். பிரம்மாண்ட சிவன் கோவிலின் மூலவரோட பெயர் வந்து பெருவுடையார், தாயாரின் பெயர் பெரிய நாயகி, உற்சவ தாயாரின் பெயர் வந்து கமலாம்பிகை. தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் வந்து சிவகங்கை தீர்த்தம். இந்த கோவிலை ராஜராஜ சோழன் கட்டுறதுக்கு ஆறு வருஷம் ஆயிருக்கு. கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. கோவிலுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸில் ரைட் சைடு வந்து ரெஸ்ட் ரூம் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லக்கேஜ் வச்சுருந்தாலும் அதுவும் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செப்பல்ஸ்லாம் இந்த மாதிரி ஒயிட் கலர் பேக்கில் போட்டு நம்ம இங்கே வச்சுட்டு போகலாம். இந்த கோவிலை முழுசாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் கூட பத்தாது, அந்தளவுக்கு ரொம்ப பெரிய கோவில். இந்த கோவிலை சுற்றி கல்வெட்டுக்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். பூமிக்கு அடியிலையும் கல்வெட்டுக்கள் இருக்கிறதா இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி இன்னும் நல்லா தெளிவாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கோவிலுக்குள்ளே பிரசாதமும் கொடுக்குறாங்க, நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கணும். எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த கோவிலில் ரொம்ப பெரிய கோவிலாக இருந்தாலும் ரொம்ப க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து எடுத்து கட்டின இந்த கோவில் தான் தஞ்சை பெருவுடையார் கோவில். இந்த கோவிலுக்குள்ளே போகும் பொழுதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மற்ற கோவில்களில் கோபுரங்கள்லாம் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, ஆனால் இந்த கோவிலில் அப்படி பெயிண்ட் அடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த தஞ்சை பெரிய கோவிலுக்குள்ளே ஆஞ்சநேயரோட சன்னதி இருக்குது. ஆயிரம் வருஷம் பழமையான இந்த சன்னதியை பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வராகி அம்மனோட சன்னதியும் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் தான் பழைய நந்தியோட சிலையும் இருக்கும். ஒரு சின்ன சன்னதி தான், அதை சுற்றி ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு லெஃப்ட் சைடு தான் அந்த பழைய நந்தி வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் முழுக்க கருங்கல்லால் செய்யப்பட்டது தான். இந்த கல்லெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பல யானைகளும் குதிரைகளும் கொண்டு வந்ததாக சொல்லப்படுறாங்க. வராகி அம்மனுக்கு ஒவ்வொரு அஷ்டமி அப்பவும் ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணுவாங்களாம். மற்ற கோவில்களை போலவே மதிய நேரத்தில் கோவில் நட சாத்திடுவாங்க. ஆனால் கோவிலோட சன்னதி மட்டும்தான் சாத்துவாங்களே தவிர கோவிலை சுற்றி உள்ள எல்லா இடமும் ஓப்பனாக தான் இருக்கும். இந்த பெரிய நந்தியை பார்க்கும் பொழுதே பிரமிப்பாக இருக்கும். இது ஒரே கல்லால் செய்யப்பட்ட நந்தின்னு சொல்கிறாங்க. இந்த நந்திக்கு மேலே வந்து ஒரு ப்ளூ கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நந்திக்கு எதிர்த்தாப்புல தான் கொடிமரம் இருந்தது. கொடிமரத்தை சுற்றியும் நந்தி இருந்தது. நம்ம நந்தி பக்கத்தில் நின்று சிவனை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு. இந்த கோவிலில் தமிழர்கள் மட்டும் கிடையாது, நிறைய நார்த் இந்தியன்ஸ் பீப்புள் தான் நிறையா வந்திருந்தாங்க. இந்த நந்திக்கு ஒவ்வொரு பிரதோஷம் அப்பவும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை பார்க்குறதுக்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த நந்தியை சுற்றி உட்காந்துருப்பாங்களாம். நந்திக்கு மேலே உள்ள பெயிண்டிங் பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக இருக்குது. இது ஆயிரம் வருஷம் பழமையான பெயிண்டிங்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனோட சன்னதியிலையும் பழைய பெயிண்டிங்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
உலக பாரம்பரிய சின்னத்தில் இந்த கோவில் இடம்பெற்றிருக்கு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே கடந்து வந்தாலும் இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயும் கம்பீரமாக காட்சியளிக்குன்றது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எகிப்தோட பிரமிடு போல தான் இந்த கோவிலும் கட்டியிருப்பாங்க. எகிப்தோட ஸ்ட்ரக்சருக்கும் இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சருக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குன்னு இந்த கோவிலை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்காக நன்கொடை கொடுத்த எல்லாரோட பெயரும் கல்வெட்டுக்களில் இடம்பெற்றிருக்கும். கோவில் கட்டும் பொழுது சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணவங்களேருந்து பெரிய உதவி செஞ்சவங்க வரைக்கும் எல்லாரோட பெயரும் இந்த கல்வெட்டுக்களில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு அடியிலையும் கல்வெட்டுக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ரூபாய் நன்கொடை கொடுத்தாலும் அவங்களோட பெயருமே இந்த கல்வெட்டுக்களில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றின பலவிதமான தகவல்களை நிறைய பேர் பரப்பிக்கிட்டு வராங்க. இந்த கோவிலை பற்றி பல வருஷங்களாக ரிசர்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த கோவிலை பற்றின முழு விவரமும் நமக்கு தெரிய வரும். கோபுரத்தோட நிழல் தரையில் படாதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் படும்னு சொல்கிறாங்க. அதே போல் அரசியல்வாதிகளால் இந்த கோவிலுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. வந்தாங்கன்னா அவங்க உயிரிழந்துருவாங்களாம். நம்ம தமிழ்நாடோட ஃப்யூச்சர் எப்படிலாம் இருக்குன்றது இந்த கோவிலோட கல்வெட்டுக்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து ஆட்சி ஆள முடியாது அரசியல்வாதிகள் அப்படின்னும் சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடோட மொத்த எதிர்காலமும் இந்த கல்வெட்டுக்களில் இடம்பெற்றிருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அரசியல் பதவியில் இருக்கிறவங்க யாராலையும் இந்த கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆக முடியாதுன்னு சொல்கிறாங்க. ராஜகோபுரம் வழியாக வர முடியாதுன்னு தகவல் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையான்றது இந்த கோவிலை பற்றி பல வருஷங்களாக ரிசர்ச் பண்ணால் மட்டும்தான் தெரிய வரும். அதே போல் இந்த கோபுரம் வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் அப்படி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கோவிலை சுற்றி கோட்டை சுவர் எல்லா பக்கமும் நந்திங்களாக நிறைஞ்சிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நந்தியாக வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கோட்டை சுவருக்கு மேலே வந்து நந்திங்களாக தான் இருக்கும். சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் படுற தண்ணி வந்து இந்த வழியாக தான் வரும். அது ஒரு பூதம் வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர பாதை தான் இது. இந்த கோவிலுக்கு எவ்வளோ கூட்டம் வந்தாலும் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இந்த கோவில் நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. சிவனோட சன்னதிக்கு முன்னாடி இப்படி தாங்க இருக்கும். விநாயகர், துர்க்கை அம்மன், கால பைரவர் இருப்பார். கோவில் என்ட்ரன்ஸில் உட்காந்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்பத்தை நீங்கள் பார்க்கலாம். இசைக்கருவிகள் வாசிக்கிற மாதிரியான சிற்பங்கள் இருக்கும். கோவிலுக்குள்ளே போகும் பொழுது பிரம்மாண்டமாக சிவலிங்கம் இருக்கும். ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிவலிங்கத்தை பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பெருசு. பின்னாடி வந்து நாகம் இருக்கிற மாதிரி இருக்கும். நந்தியை விட சிவலிங்கம் ரொம்பவே பெருசாக இருக்கும். மொதல் சிவலிங்கத்தை வச்சுட்டு தான் அதை சுற்றி உள்ள அவுட்டர் வியூ வந்து கட்டியிருந்திருப்பாங்க. நீங்கள் சிவலிங்கத்தை பார்க்கும் பொழுதே உங்களை அறியாமல் கண்ணுலேருந்து கண்ணீராக வரும். அந்த அளவுக்கு சிவலிங்கம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடமே. இந்த கோவிலில் சீஃப் கெஸ்ட்டுக்கு ஒரு வருஷம், நூறுரூபா டிக்கெட் ஒரு வருஷம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் சரிசமம் அப்படின்றதுக்கு இந்த கோவில் மிகப்பெரிய சான்றாகவே அமையுது.
கோவிலோட நடை திறப்பு நேரம் காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். மதியானம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மாலை நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு முப்பது வரைக்கும் கோவில் ஓப்பனாக இருக்கும். நீங்கள் பூஜை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வரும்பொழுதே வாங்கிட்டு வந்துடுங்க. இவ்வளோ பெருமைகளை சுமக்கிற இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.